நானா பசிக்குது, சாப்பாடு தாங்களேன்.
காசு இல்லையே தம்பி.
ஆ சரி. நானா பசிக்குது தாங்களேன்.
இவனுங்களால சரியாக சாப்பிடக்கூட வழி இல்லாமல் இருக்கு. தூ.
நான் சாப்பாடு கேட்டேன், என் தொப்பிட்டு போறான். மா எனக்கு பசிக்குது, இதுவா சாப்பாடு தா.
அண்ணா,
என்ன
ரெண்டு தம்பிக்கு பசிக்குதாம், ஏதாச்சும் கடையில் வாங்கித்தாங்களேன்.
உனக்கு காசு தருவேன், நீ நாளைக்கும் இதே இடத்துல நிற்க மாட்டேன்னு என்ன நிச்சயம்? சும்மா ஏன் நான் என் காசை வேஸ்ட் பண்ண? நான் என்றைக்கு உனக்கு தர, நீ திரும்ப நாளைக்கு இவ்விடத்தையே நிற்க என்னதுக்கு இதெல்லாம் தேவையில்லா வேலை? சாரி.
வா ஊட்ட போ வா.
ஹலோ, நான் லொக்கேஷன் அனுப்பிட்டு பாரு. சரிடா, என் கையிலாம் காசு இருக்குது. நீ வரும்போது என்ன செய்யணும்னு சொன்னால், யார்கிட்ட சரி கடன் வாங்கிட்டு வா. வாங்கிட்டு என் கையில் காசு இருக்குது, பியர் போத்தல் நாலு மறந்துடாமல் கஞ்சாவையும் வாங்கிட்டு வா. சிகரெட்டை மறந்துடாத, சரியா? நான் வெயிட் பண்ணுறேன்னா. ஓகே, நான் அனுப்பின லொக்கேஷனில் இருப்பேன் வா. வேகமாக வா வா.
நானா சாப்பாடு தாங்களேன், பசிக்குது.
இல்லை தம்பி, இது ஒரு ஆளுக்கு. நீங்கள் போங்க, வேறு யார்கிட்டையாவது சாப்பாடு வாங்கி தின்னுங்க, போங்க.
ஒரு ஏழரை கண்ணீர் ஏழைய வாழ்ந்தனுக்கு தான் தெரியுமான். உன்னோட கண்ணுக்கு முன்னுக்கு யாராவது கஷ்டப்பட்டா உன்னோட இருந்தா குடுமான். ஒரு நாலு மீன் செலவு பண்ணாதமான். ஒரு வீண் செலவு பண்றத அந்த காசை வச்சு ஏழையில கண்ணீரை தொடச்சி பாருமான். அதை விட சந்தோஷம் இல்லைமான்.
தம்பி நில்லுங்க, இந்தாங்க
நன்றி நானா.
சாப்பிடுங்க.
ரெடி சாப்பிடுறேன்.
சாராயம் கஞ்சாவெல்லாம் சும்மா வேஸ்ட்டு காசு. பிடிங்க, போங்க.
அண்ணா, ஏழைகளாக மிதிக்கப்பட்டாலும் இறைவனால் பாதுகாக்கப்படுறோம்னு உங்களால் புரிஞ்சு கொண்டேன். நன்றி அண்ணா.
டேய், பிளான் கேன்சல். வேலை ஒன்று இருக்கு, அவசரமாக போகணும். நீ எதுவும் வாங்கிறாத, ஓகே? போதைக்கு அடிமையாக நினைத்தேன். ஒரு ஏழையின் சந்தோஷம் பார்த்து எனது மனம் போதையானது.